ஒருத்தன் 400 தடவை சொல்லியும் மாறவே இல்லையா, திருந்தவே இல்லையா, அவன் மாற மாட்டான். அவனுக்கா புரியணும், அப்பதான் மாறுவான். இந்த உலகத்துக்கே தூதரா கொடுக்கப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எவ்வளவு பேரை மாத்திருக்காங்க. அவங்கள பார்த்து அல்லாஹ் சொல்றான், வமா அலைக அல்லா யஸ்ஸக்கா, அவங்கள தூய்மைப்படுத்துறது அவங்கள மாத்துறதெல்லாம் உங்க மேல பொறுப்பு கிடையாது. கல்லா இன்னஹா தஸ்கிரா, இந்த குர்ஆன் வெறும் நினைவூட்டல் அப்படின்னு சொல்றான் அல்லாஹ். அப்போ நல்லதின் பக்கம் போன்னு சொல்றது மட்டும் தான் நம்மளோட கடமை. அவனை மாத்தி எப்படியாவது கொண்டு வந்துடணும், நேர்வழிக்கு இழுத்துட்டு வந்துடணும், நேர்வழியில நிக்க வைக்கணும், அதெல்லாம் நம்மளால முடியாது. ஏன்னா மறுமையில யாருக்காகவும் யாரும் பதில் சொல்ல போறதில்லை. அவங்க அவங்களோட நப்சுக்காக அவங்கவுங்க பதில் சொல்ல போறாங்க. சோ நம்ம கூட இருக்கவங்க, நம்ம குடும்பத்துல இருக்கவங்க மாறணும்னு நினைச்சோம்னா அவங்களுக்கு நினைவூட்டுங்க, குர்ஆனை சொல்லுங்க, அல்லாஹ் கிட்ட துஆ செய்யுங்க, அதோட விட்டுருங்க. அவங்க மாற மாட்டாங்க, அவங்க இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்க அப்படின்னு கவலைப்பட நமக்கு தேவையில்லை. இன்ஷா அல்லாஹ் நிச்சயமா அந்த மாற்றத்தை இம்மையிலும் மறுமையிலும் தருவான். அதுக்கான பலனை நமக்கு ஏற்படுத்தி தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒருத்தன் 400 தடவை சொல்லியும் மாறவே இல்லையா, திருந்தவே இல்லையா, அவன் மாற மாட்டான். அவனுக்கா புரியணும், அப்பதான் மாறுவான். இந்த உலகத்துக்கே தூதரா கொடுக்கப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எவ்வளவு பேரை மாத்திருக்காங்க. அவங்கள பார்த்து அல்லாஹ் சொல்றான், வமா அலைக அல்லா யஸ்ஸக்கா, அவங்கள தூய்மைப்படுத்துறது அவங்கள மாத்துறதெல்லாம் உங்க மேல பொறுப்பு கிடையாது. கல்லா இன்னஹா தஸ்கிரா, இந்த குர்ஆன் வெறும் நினைவூட்டல் அப்படின்னு சொல்றான் அல்லாஹ். அப்போ நல்லதின் பக்கம் போன்னு சொல்றது மட்டும் தான் நம்மளோட கடமை. அவனை மாத்தி எப்படியாவது கொண்டு வந்துடணும், நேர்வழிக்கு இழுத்துட்டு வந்துடணும், நேர்வழியில நிக்க வைக்கணும், அதெல்லாம் நம்மளால முடியாது. ஏன்னா மறுமையில யாருக்காகவும் யாரும் பதில் சொல்ல போறதில்லை. அவங்க அவங்களோட நப்சுக்காக அவங்கவுங்க பதில் சொல்ல போறாங்க. சோ நம்ம கூட இருக்கவங்க, நம்ம குடும்பத்துல இருக்கவங்க மாறணும்னு நினைச்சோம்னா அவங்களுக்கு நினைவூட்டுங்க, குர்ஆனை சொல்லுங்க, அல்லாஹ் கிட்ட துஆ செய்யுங்க, அதோட விட்டுருங்க. அவங்க மாற மாட்டாங்க, அவங்க இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்க அப்படின்னு கவலைப்பட நமக்கு தேவையில்லை. இன்ஷா அல்லாஹ் நிச்சயமா அந்த மாற்றத்தை இம்மையிலும் மறுமையிலும் தருவான். அதுக்கான பலனை நமக்கு ஏற்படுத்தி தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒருத்தன் 400 தடவை சொல்லியும் மாறவே இல்லையா, திருந்தவே இல்லையா, அவன் மாற மாட்டான். அவனுக்கா புரியணும், அப்பதான் மாறுவான். இந்த உலகத்துக்கே தூதரா கொடுக்கப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எவ்வளவு பேரை மாத்திருக்காங்க. அவங்கள பார்த்து அல்லாஹ் சொல்றான், வமா அலைக அல்லா யஸ்ஸக்கா, அவங்கள தூய்மைப்படுத்துறது அவங்கள மாத்துறதெல்லாம் உங்க மேல பொறுப்பு கிடையாது. கல்லா இன்னஹா தஸ்கிரா, இந்த குர்ஆன் வெறும் நினைவூட்டல் அப்படின்னு சொல்றான் அல்லாஹ். அப்போ நல்லதின் பக்கம் போன்னு சொல்றது மட்டும் தான் நம்மளோட கடமை. அவனை மாத்தி எப்படியாவது கொண்டு வந்துடணும், நேர்வழிக்கு இழுத்துட்டு வந்துடணும், நேர்வழியில நிக்க வைக்கணும்.